வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகர் kalabhavan mani அவர்கள் மரணத்தில் நீடிச்சிட்டு இருந்த மர்ம முடிச்சுகள் இப்போ அவிழ்க்கப்பட்டிருக்கு. இதை பற்றியும் beer குடிக்கிறது நல்லதா இல்லையா, கெட்டது எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குது, இது எல்லாத்த பற்றியும் தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நம்ம இந்தியன் சினிமா துறைக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பே பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனோட மறைவு தான். kalabhavan mani அவர்கள் மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் இந்த மனுஷன் முகம் காட்டாத ஹிட் மூவிஸே இல்லைன்னு சொல்லலாம். மற்ற மொழிகள் சார்ந்து தமிழ் படங்கள் இவரோட ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருந்துச்சு கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. உச்ச நட்சத்திரங்கள் எல்லார் கூடவும் நின்று அவங்களோட நடிப்பு திறனையே மிஞ்சுற அளவுக்கு தான் இந்த மனுஷனோட நடிப்பு திறன் இருக்கும். காமெடி ஆக்டராக பண்ண சொல்றீங்களா, பின்னி பெடல் எடுப்பாப்புல. வில்லனிசமை ஃபுல்லாக தெறிக்க விட சொல்றீங்களா, பண்ணுவாப்புல. காமெடியும் வில்லனிசமும் சேர்ந்து நடிக்க சொல்றீங்களா, அதுதான் அவரோட ப்ளஸ்ஸு. அதுக்கு உதாரணம் இவர் நடித்த எல்லா படங்களையும் சொல்லலாம். குத்து படத்தை எடுத்துங்க, அப்புறம் இந்த புதிய கீதைன்ற படம் விஜய் சார் நடிச்சு அதை எடுத்துங்க. இதெல்லாம் தாண்டி ஜெமினி விக்ரம் சாரோட படம் ரெண்டு நடிப்பு அரக்கங்க அந்த படத்துல அப்படி ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அப்பேற்பட்ட இவர் ஒரு நல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டுங்க. அது மட்டும் இல்லை, நாட்டுப்புற பாடல்களை அவரோட அந்த ஸ்ட்ராங்கான வாய்ஸ் இருக்கு பாருங்க, அதில் பதிவு பண்ணுறதுலையும் அடிச்சிக்க முடியாத ஒரு பர்சன். அப்பேற்பட்ட நடிப்பின் உச்சமும் பல திறமைகளை சங்கமிச்சு வச்சிருந்த இந்த உன்னத கலைஞரை நாம இழந்திருந்தோம். இவர் இறந்தது பார்த்தீங்கன்னா கடந்த 2016வது வருஷம் கரெக்டாக மார்ச் 6ஆம் தேதிங்க. அன்னைக்கு என்ன ஆகியிருக்கு, இந்த கேரளாவோட திருச்சூர் பகுதி இருக்குல்ல, அங்க இருக்க சாலக்குடியில இவர் ஒரு பண்ணை வீட்டில் இருந்திருக்காருங்க. அவரோட ஃப்ரெண்ட்ஸும் அங்கே இருந்திருக்காங்க. இவருக்கு மது போதை ஹெவியா இருந்திருக்கு, ரத்த வாந்தி எடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா மயங்கி விழுந்துட்டு இருக்காரு, உயிரிழந்துட்டாரு. விஷம் வச்சு இவர் யாரோ கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய சந்தேகம் அங்க எழும்புச்சு. ஏன்ப்பா விஷம் வச்சுனா விஷ பாட்டில் உள்ள கண்டுபிடிச்சாங்கன்னா நல்லா யாரும் நேரில் பார்த்து சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா இதுல கதையே வேற மக்களே. அதை பத்தி நான் போக போக சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த வழக்குல இவ்வளவு பெரிய சந்தேகம் எழவே சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டுச்சு. kalabhavan mani அவர்கள் இறந்த விவகாரம் சிபிஐ அபிஷியல்ஸ் வரைக்கும் ஹேண்டில் பண்ணாங்க. 2016ல நடந்து முடிஞ்ச விஷயம் பத்தி இப்ப எதுக்காகப்பா பேசுறேன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு காரணம் இந்த ஐபிஎஸ் அதிகாரி தான். இவர் பேரு PN Unnirajan. இவர் தான் இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க ஒரு பேட்டியினப்ப. அதுதான் இப்ப இந்தியா முழுக்கவே பரவலா பேசப்பட்டு இருக்கு. பீர் குடிக்கிற பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்கு? இந்த கான்டென்ட் முடிவுல நீங்களே இதுக்கப்புறம் நம்ம குடிக்கலாமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க, எதனா ஒரு முடிவு எடுப்பீங்க. அப்பேற்பட்ட விஷயம் தான் இதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறது.
இவர் இப்போ பகீர் தகவல்கள் நிறைய வெளியிட்டிருக்காரு. ஒன்னொன்னும் ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இதுக்கு முன்னாடி கலாபவன் அவர்கள் மரணம் சார்ந்து வெளியான தகவல்களை காட்டிலும் கூடுதலாக இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு மக்கள் எல்லாருமே வாய் பிளந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட தகவல்கள் தான் இவர் ரிவியல் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் வர்ற ஒவ்வொரு தகவல்களையும் மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அவர் என்ன சொல்றாரு, kalabhavan mani அவர்கள் இறந்த அந்த பர்டிகுலர் டே இருக்குல்ல, அந்த நாளில் 18 பாட்டில் பீர் வரைக்கும் குடிச்சிருக்காராங்க kalabhavan mani அவர்கள். kalabhavan mani அவர்கள் ரத்தம் இருக்குல்ல, இதை ஆய்வுக்கு உட்படுத்தினப்ப, அந்த சாம்பிள்ஸ் எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்தினப்ப traces of ethyl alcohol and methyl alcohol அதில் இருந்ததா சொல்றாரு. அதாவது எத்தில் ஆல்கஹாலோட தடமும் மெத்தில் ஆல்கஹாலோட தடமும் அதில் இருந்துச்சுன்றாங்க. இது என்னப்பா பெரிய விஷயம் கேட்டீங்கன்னா, பீர் ஒருத்தர் அருந்துறாங்க அப்படின்னா அவங்களோட பிளட் சாம்பிள்ல எத்தில் ஆல்கஹால் தான் பெரும்பாலும் கலக்கும். சாராயம் இருக்குல்ல, அதை அதிகமாக குடிக்கிறாங்க பாருங்க, அவங்களோட ரத்தத்துல மெத்தில் ஆல்கஹால் இருப்பு தான் அதிகமாக இருக்கும். ஆனா kalabhavan mani அவர்களோட பிளட் சாம்பிள் என்ன தெரியுமா முரண்பாடா வந்துச்சு? அவர் குடிச்சது பீர் தான், இது ஆய்விலே சொல்லிட்டாங்க. ஆனா அவரோட பிளட் சாம்பிள்ல கண்டுபிடிக்கப்பட்டது மெத்தில் ஆல்கஹால். சாராயம் குடிக்காத ஒருத்தர், பீரை மட்டும் பருகின ஒருத்தர், அவரோட பிளட் சாம்பிள்ல எப்படி இது வந்திருக்கும்? முரண்பாடை இருக்கேன்னு தான் மொதல் குழப்பம் எழும்புச்சிங்க. அந்த குழப்பம் எப்படி தீர்க்கப்பட்டுச்சுன்றதெல்லாம் நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி முக்கியமான சில விஷயங்களை சொல்லிடுறேன். கடந்த 2016 மார்ச் மாதம், அதான் kalabhavan mani அவர்கள் இறந்த மாதம், இந்த மாதத்தோட 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி இந்த நாட்களெல்லாம் kalabhavan mani அவர்கள் அளவுக்கு அதிகமாகவே பீரை பருகி இருக்காராம். அவர் இறந்தது 6ஆம் தேதி மைண்டில் வச்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமான்ற ஒரு டேர்மை எதுக்காக பயன்படுத்துறேன்னா, பீர் நல்லதா இல்லையா உடம்புக்கு அப்படின்ற கேள்வி எழுப்பப்பட்டா இது பெரிய விவாதமாகவே மாறும். டாக்டர்ஸே இதை சார்ந்து நல்லதுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க, கெட்டதுன்னு சொல்றவங்க பெரும்பாலும் இருக்காங்க. ஓகேவா? இப்படி ரெண்டு தரப்பா பிரிச்சு எடுத்துக்கலாம். அதிகமாக பீரை குடிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது அளவுக்கு அதிகமாக குடிக்கிறாங்க அப்படின்னா, kalabhavan mani அவர்கள் மாதிரி ஒரு நாளைக்கு 10-13 போது பாருங்க, அவங்களோட ரத்தத்துல மெத்தில் ஆல்கஹால் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு கலக்குமாங்க. அதிகமாக குடிச்சாங்கன்னா அது கூட பீர் ரொம்ப கம்மியான அளவுக்கு கலக்குமா. இதுவே நீங்க லிக்கர் அந்த சரக்குலாம் இருக்குல்ல, அதெல்லாம் பருகுறாங்க அப்படின்னா இதோட கண்டென்ட் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். வித்தியாசம் உங்களுக்கு தெளிவா இப்போ புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த மெத்தில் ஆல்கஹால் இருக்குல்ல, இது ஆக்சுவலா ஒரு சர்ஜிக்கல் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெயிண்ட் ரிமூவர்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுலலாம் இது பயன்படுத்தப்படும், அதுலலாம் இருக்கும் அது இருப்பு. இது எப்போ டேஞ்சரஸானதா மாறும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளட்டில், அதாவது ஒரு 100 ml பிளட்டில் 30 mgக்கு மேலே இந்த மெத்தில் ஆல்கஹால் சேருது அப்படின்னாலே அது டேஞ்சர் தானா. ஓகே, இப்போ இந்த அடிப்படை புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இப்போ தொடர்ந்து அப்படியே ட்ராவல் பண்ணுங்க. இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு இருக்குல்ல, அவர் மரணிச்ச சம்பவம் நடந்தது. அந்த டைம்ல kalabhavan mani அவர்கள் சாராயம் பருகவே இல்லை, beer மட்டும் தான் குடிச்சிருக்காரு. பிறகு எப்படி மெத்தில் ஆல்கஹால் அவரோட ரத்தத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு? இந்த ஒரு சந்தேகம் இருக்குல்ல, இதனால அப்ப விசாரணை பண்ணிட்டு இருந்த அதிகாரிகள் எல்லாருமே குழம்பியிருக்காங்க. வெளியில இருந்து யாராவது இவருக்கு தெரியாம அந்த பியர்ல மதுவை ஊட்டுனாங்களா, இந்த லிக்கரை ஊத்துனாங்களா, வேணும்னே பண்ணாங்களா, இவரை கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்காங்களான்னு சொல்லிட்டு 1008 சந்தேகங்கள் அதிகாரிகள் மத்தியில புடைசூட ஆரம்பிச்சது.
அது மட்டும் இல்லாமல் ரத்தத்துல இருந்து பூச்சிக்கொல்லியில இந்த மருந்து இருக்கிற விஷயமும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த ட்ரேஸும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் விசாரணை அதிகாரிகள் என்ன பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஸும் கூட இருந்திருக்காங்க அப்படின்னா அப்போ ஒரு கொள்ளை யாரும் ட்ரை பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இன்னும் பெருசாக மாறுதுங்க. அதுக்கப்புறம் விசாரணை முடிவில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஃப்ரெண்ட்ஸு ஃபுல்லாக விசாரிச்சு பார்த்தாச்சு, அவங்க யாருமே தவறு பண்ணலன்னு லிட்டரலாக தெரிஞ்சிருச்சு. நம்ம kalabhavan mani அவர்கள் இந்த பச்சை காய்கறிகள் இருக்குல்ல, இதை அப்படியே அவர் இன்டேக்காக எடுத்துப்பாராம். அதாவது நம்ம வேக வச்சு சாப்பிடுவோம்ல, அவர் அதிகமாக அது போல பண்ண மாட்டாராம். பச்சையா காய்கறிகளை அவர் ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடுவாராம். இந்த காய்கறிகள் விளைவிக்கிற ப்ராசஸ் இப்போ பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கப்படுறத நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கிருந்து நீங்கள் அப்படியே காய்கறிகளை எடுத்து அதை கழுவாம அப்படியே சாப்பிட்றீங்க அப்படின்னா பூச்சிக்கொல்லி உங்க உடம்புல போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது போல kalabhavan mani அவர்கள் ரத்தத்துல இந்த பூச்சிக்கொல்லி கலந்துருக்கலாம்னு அதிகாரிகள் ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தாங்க. ஸோ இது கொலையா இருக்கிறதுக்கும் தன்னோட உயிரை தானே மாய்த்து கொள்வதா இருக்கிறதுக்கும் எந்த விதமான வாய்ப்பும் இல்லைன்ட்டு அதிகாரிகள் முடிவு பண்ணிட்டாங்களா. அதுக்கப்புறம் இந்த ஆதாரம் எதுவுமே சாலிடான எவிடன்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இந்த கேஸ் எப்படி முடிக்கப்படுதுன்னா, இவர் ஒரு நாளைக்கு 12 பாட்டில்ஸ்ல இருந்து 13 பாட்டில்ஸ் வரைக்கும் பீரை பருகினார் அப்படின்ற உண்மை தங்களுக்கு தெரிய வந்ததாகவும், அளவுக்கு அதிகமா அவர் இந்த பீரை பருகினதுனாலதான் அவருக்கு மரணம் சம்பவிச்சிருக்கிறதாகவும் அந்த கேஸை முடிச்சாங்க. என்னப்பா சொல்ல வர, அப்ப பீர் குடிச்சாலும் செத்துருவோமா அப்படின்னு ஷாக் ஆகாதீங்க. ஸ்டோரியை ஃபுல்லா ட்ராவல் பண்ணி கேட்டீங்கன்னா தான் உங்களால தெளிவான நிலைப்பாடுக்கு வர முடியும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. kalabhavan mani அவர்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரோட கல்லீரல் இருக்குல்ல, அது செயலிழந்திருக்கான். அவ்வளோ கூடிய ஓகேவா செயலிழந்திருக்கா. அந்த beer சார்ந்து சொல்றேன். இவரு ரத்த வாந்தி எடுத்திருக்காராங்க ஒரு கட்டத்துல. அந்த கல்லீரல் செயலிழப்போட நீட்சியா ரத்த வாந்தி வரைக்கும் வந்திருக்கு. இந்த மனுஷன் அந்த செகண்டு கூட பீர் பருகிறத நிறுத்தவே இல்லையா, தொடர்ந்து குடிச்சிட்டே இருந்திருக்காராம். இதெல்லாம் விட கொடுமை என்னன்னா, ஒரு 5 வருஷங்களுக்கு முன்னாடியே, இவர் மரணிக்கிறதுக்கு ஒரு 5 வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த சர்க்கரை நோய்க்கான மருந்து மாத்திரைகளை இவர் எடுத்துக்கிட்டு இருந்தாராம். இந்த பிரச்சனை உடம்புல இருந்திருக்கு. இந்த மருந்துகளை எடுத்தது தானா கிடையாது, டாக்டர்ஸ் பிரிஸ்கிரைப் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த டேப்லெட்ஸை தான் அவர் உட்கொண்டுட்டு இருந்திருக்காரு. அந்த டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்றப்ப மது அருந்தக்கூடாதுன்னு, இந்த beer போன்ற விஷயங்களை அருந்தக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களாம். ஆனால் ஒரு அடிக்ஷனா என்னவோ தெரியல, கடைசி வரைக்கும் டாக்டர் சொன்னதை அலட்சியப்படுத்திட்டாராங்க. ஒரு பக்கம் மருந்து மாத்திரை இறங்கிட்டு இருக்க அதே உடம்புக்குள்ள இந்த பியரையும் உள்ள இறக்கியிருக்காரு. ஸோ ஒரு பக்கம் சர்க்கரை நோய்க்கான மாத்திரைகளை உட்கொண்டுட்டு இருந்தது, அதே நேரம் பீர் அருந்தினது. இதோட விளைவு என்ன ஆயிருக்குன்னா, உடம்புக்குள்ள வேதியியல் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கான். இது ஒரு கட்டத்துல மணியோட உடல்நிலை இருக்குல்ல, அதை பயங்கரமா சிதைச்சிட்டு இருக்கான். இப்ப நான் சொல்ல போற விஷயம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க. அந்த அதிகாரி இருக்கார்ல, அவரே போட்டு உடைச்சிருக்க உண்மையான விஷயம். இந்த சர்க்கரை நோய் சார்ந்து அவரோட உடம்பு பாதிக்கப்பட்டிருந்தது. அப்புறம் அந்த பீர் அதிகமா பருகி அதனால உடம்பு அதீத அளவுக்கு பாதிப்பை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தது. அந்த விஷயங்களால அவரோட ஆரோக்கியமான கட்டுமஸ்தான உடம்பு இருக்குல்ல, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போக ஆரம்பிச்சிருக்கான். சீக்காளின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நிலைக்கு வந்துட்டு இருக்காராங்க.
இது வெளியே தெரியக்கூடாதுன்னு என்ன பண்ணியிருக்காராம், அவர் ஷர்ட் போடுறதுக்கு முன்னாடி 2 ஸ்வெட்டர்ஸை உள்ளே போட்டுப்பாராம். அப்படி போட்டீங்கன்னா உங்க உடம்பு கொஞ்சம் பஃப்னு தெரியும்ல, அதுக்கப்புறம் மேலே ஷர்ட்டை போடுறது. இது போல வேலைகள் அவர் பார்த்துருக்காராம். தனக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை சார்ந்து யாரும் கேட்டுறக்கூடாதுன்றதுக்காக எந்த இடத்துக்கு அவர் போயிட்டு வரதா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளேருந்து வெளியே போயிட்டு வரதா இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள 2 ஸ்வெட்டரு, அதுக்கு மேலே ஒரு ஷர்ட்டு, தன்னை அப்படி கொஞ்சம் பல்காக காமிச்சிக்கிட்டு தான் வெளியே போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காராம். இந்த விஷயங்களை இப்போ இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒன்று ஒன்றா வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காருங்க. இவர் மேல் சிகிச்சை எடுக்காம தொடர்ந்து பீரை பருகிக்கிட்டே இருந்திருக்காராம். எத்தனை பேர் அட்வைஸ் பண்ணியுமே அதை அவர் கடைசி வரைக்கும் கேட்கவே இல்லையா. ஸோ இதன் மூலமா உன்னிராஜன் அவர்கள் கடைசியா என்ன கன்க்ளூஷன் கொடுக்குறாருன்னா, மரணத்தை மணியே தேடிக்கிட்டாரு. அவர் அலட்சியம் காட்டாம இருந்திருந்தார் அப்படின்னா அவரை கண்டிப்பா காப்பாத்திருக்கலாம். பட் அவர் நம்மளை விட்டு போனது காரணம் அவர் தானு கன்க்ளூஷன் சொல்லி முடிச்சிருக்காருங்க. ஆக்சுவலா இவரை பத்தி ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்டிங்கான சொல்லி ஆகணும். இவருக்கு ஒரு உதவியாளர் இருந்தார். அவருக்கு கல்லீரல் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதுக்காக மருத்துவ செலவாகும் பார்த்தீங்களா, அதை ஏற்றுக்கிட்டது வேற யாரும் இல்லை, kalabhavan mani அவர்கள் தான். 1 லட்சம் 2 லட்சம் இல்லைங்க, 10 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு அவரோட உதவியாளருக்கான அந்த கல்லீரல் பாதிப்பு பிரச்சனை இருக்குல்ல, அதை சரி பண்றதுக்காக. உதவியாளருக்கு அந்த பிரச்சனை இருக்கு, அதே தான் இவருக்கும் இருக்கு. ஆனா அவருக்கு பணம் கொடுத்துருக்காரு. ஆனா இவர் எதுக்காக ட்ரீட்மெண்ட்டை சரியா எடுக்காம விட்டாரு, எதுக்கு இவ்வளவு அலட்சியம் காட்டினாரு அவரோட health சார்ந்து? இதுதான் இவரோட ரசிகர்கள் இருப்பாங்களா, அவங்க எழுப்புற பிரதான கேள்வியா இருக்கு. ஸோ இவ்வளோ வருஷமா kalabhavan mani அவர்களோட மரணம் சார்ந்து ஒரு மர்மம் நீடிச்சிட்டு இருந்துச்சுல, அதுக்கு இன்னையோட முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுருச்சு மக்களே. ஓகே, மருத்துவர்கள் இந்த பியரை உட்கொள்றதற்குல இது சார்ந்து என்ன சொல்றாங்கன்னா, அளவுக்கு மிஞ்சினா எதுவுமே நஞ்சுதாங்க. அதிக அளவு பீர் குடிக்கிறது ஆபத்து தானு இவங்க அடிச்சு சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்ற வார்த்தையில நல்லா கவனிங்க, அதிக அளவுன்னு சொல்றாங்க. ஓரளவுக்கு அக்கேஷனலா நீங்க பீர் பருகிறதுக்கும் தொடர்ந்து அதை அடிக்ட் ஆகி நீங்க பருகிறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. kalabhavan mani அவர்கள் பண்ணது ஒரு நாளைக்கு 12 பீர்ல இருந்து 13 பீர் வரைக்கும் குடிச்சிருக்காரு. அதுதான் அவங்க அளவுக்கு அதிகமானு சொல்லி டேர்ம் பண்றாங்க. உடலுக்கு குளிர்ச்சி தரும் பீர் அப்படின்றது இதயத்துக்கு ரொம்ப நல்லது, அதோட ஃபங்க்ஷனுக்கு அது இதுன்னு சில பேர் சொல்றதெல்லாம் யாரும் நம்பாதீங்கன்னு டாக்டர்ஸே சொல்றாங்க. இதெல்லாம் தெரியாம சில பேர் சொல்லுவாங்களா ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட பேசும்போதெல்லாம், அது அப்படியே பரவி பரவி தான் உடம்புக்கு சூடா இருக்கா பீரடி நல்லா குளிர்ச்சி ஆயிடும், இதயம் நல்லா ஆரோக்கியமா இருக்கணுமா பீர் குடி, பயங்கர ஹெல்த்தியா உன்னோட ஹார்ட் மாறிடும்னு சொல்லிட்டு சொல்றது எல்லாமே பொய்ன்றாங்க. தொடர்ந்து பீர் குடிக்கிறதுனால எந்த நன்மையும் ஏற்படாதுன்னு மருத்துவர்கள் ஆணித்தரமா அடிச்சு சொல்றாங்க. இது ஒரு டிபேட்டபிள் டாபிக் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் பெரும்பான்மை மருத்துவர்கள் சொல்ற விஷயங்களை மேற்கொள்ளிட்டு தான் நான் இவ்வளவு தகவல்கள் எடுத்திருக்கேன், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த எக்ஸசிவ் பீர் ட்ரிங்கிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது அளவுக்கு அதிகமா பீரை உட்கொள்றதுனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் பக்க விளைவுகளை உடனடியாக ஏற்படும், அது சார்ந்ததுதாங்க. இல்லை மிக முக்கியமான மொதல் விஷயம் ஃப்ளஷிங். அதாவது அதிகமாக பீரை தொடர்ந்து குடிச்சிட்டே இருக்கவங்களுக்கு முகத்தை பார்த்தீங்கன்னா செவக்க ஆரம்பிச்சிடும் பயங்கரமா. இது ஹெல்த்தியான விஷயம் கிடையாதுங்க. அந்த செவக்கிறது அது அப்படியே நாட்பட நாட்பட பெரிய பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். மொதல் சைடு எஃபெக்ட் இதுதான் எக்ஸசிவ் பீர் ட்ரிங்கிங் அப்படின்னா.
அப்புறம் கன்ஃபியூஷன், குழப்பகரமான மனநிலை தொடர்ந்துட்டு இருக்கும். ட்ரபுள் கண்ட்ரோலிங் எமோஷன்ஸ், அதாவது நீங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. எந்த உணர்வை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறது கூட உங்களுக்கு குழப்பம் ஏற்பட்டுரும். பிளாக் அவுட்ஸ், இந்த திடீர்னு ஒரு மாதிரி பிளாங்க் ஆடு, நமக்கு என்ன நடக்குதுன்னு சுற்றி தெரியாது, மயக்க நிலை போகிறதுக்கு முதல் ஸ்டேஜ்ன்றாங்க பார்த்தீங்களா, அது போல நிலைமை. அப்புறம் ட்ரௌசினஸ்ஸுங்க, சோர்வோட உச்சகட்டம் இது. நீங்கள் முழிச்சிட்டு தான் இருப்பீங்க, ஆனால் தூங்குற மாதிரி உடம்பு ரொம்ப சோர்வாக இருந்துட்டு இருக்கும். அப்புறம் இந்த லோ பிளட் சுகர் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஏற்பட காரணமும் அளவுக்கு அதிகமாக பீரை பருகிறது. வாமிட்டிங், இது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம், பல பேர் அந்த வேலையை பார்த்து வச்சிருப்பீங்க. டயரியாவாக இருக்கட்டும், இர்ரெகுலர் ஹார்ட் பீட்டாக இருக்கட்டும், இதய துடிப்புன்றது ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோதான் கவுண்ட் இருக்கும். ஆனால் அதிக அளவு பீரை நீங்கள் பருகிறப்ப அந்த துடிப்போட வேகம் மாறுபடுறத உங்களால் உணர முடியும். அதோட துடிப்பு ரொம்ப வேகமாக போயிடுச்சுன்னா மாரடைப்புக்கான ஆரம்ப கட்டம் அதுவாக மாறும். இது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் பேர்னுங்க, நெஞ்செரிச்சலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதிகப்படியாக பீரை குடிப்பாங்க, அதுதான் காரணம் சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஆனால் நெஞ்சு ரொம்ப எரிஞ்சிட்டே இருக்குன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இது ஆக்சுவலாக இது ஒரு சைடு எஃபெக்ட்ல வர ஒரு விஷயமா தான் சொல்கிறாங்க டாக்டர்ஸ். இப்போ இந்த வயலண்ட் ஆக்டிவிட்டீஸ், உங்களோட பிஹேவியர்ஸ் எல்லாம் முருகத்தனமாக மாறும். சில பேர் சொல்லுவாங்களே, எனக்கு உள்ள அது போனாதான் நல்லா வீரம் வரும்னு சொல்லிட்டு. இதுவும் ஆக்சுவலாக சைடு எஃபெக்ட்ல ஒன்று தான் வருது. இதை பல பேரும் கெத்தாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லை 12வது விஷயம் பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் பாய்சனிங்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் அளவுக்கு அதிகமாக பீரை உட்கொள்றப்ப நம்ம ரத்தத்தில் இந்த ஆல்கஹாலோட அளவு மேலே போக ஆரம்பிச்சிடும். அது மேலே போக போக நீங்கள் மேலே போகிற வாய்ப்பு இருக்குல்ல, அதுவும் அதிகமாக ஆரம்பிச்சிடும். இதை சொல்கிறது டாக்டர் சேதான். Okay right. ஏன்ப்பா எங்களோட கனவுல குண்டத்துக்கு போடுற பீரால நன்மையே கிடையாதான்னு கேட்டிங்கன்னா கசப்பான உண்மை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுங்க. நான் சொல்கிற நம்பிக்கை இல்லைன்னா டாக்டர்ஸ் கிட்ட நீங்களே கொஞ்சம் கேட்டு பாருங்க, அவங்களே சொல்லுவாங்க. இந்த beer சார்ந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான உண்மைகளை சொல்கிறேன். இந்த உலகத்தில் ஒரு வருஷத்துக்கு எந்த அளவுக்கு இந்த பியர்லாம் கன்சியூம் பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 பில்லியன் கேலன்ஸாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுதா? உலகத்திலேயே வேற எந்த ஒரு ஆல்கஹாலிக் ட்ரிங்க்கும் இந்த அளவுக்கு விற்பனை ஆகலை. ஆல்கஹாலிக் ட்ரிங்க் பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கனாலே உலகம் முழுக்கவே அதிகமாக குடிக்கப்படுறது இந்த பியர்ஸ் தான். இந்த பியரோட ஹிஸ்டரின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எங்கெங்கேயோ போகுதுங்க. நாங்கள் பார்த்த வரைக்கும் ரிசர்ச் பண்ணதில் 5000 BC வரைக்கும் போய் நிற்குது. அந்த டைம்ல இருந்தால் இந்த beer அப்படின்னாலே இயற்கையான பொருட்களை வச்சு நிறைய உள்ளே கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா, ரா மெட்டீரியல்ஸாக பயன்படுத்துவாங்களா. ஸோ இதனால தான் அதோட டேட்டிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் போய் நிற்குது. பண்டைய காலம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் தொடர்பு பட்டது தான் இந்த beer பெவரேஜ்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராங்கஸ்ட் beer அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்திலேயே ஒன்று இருக்கு. அதுக்கு பேர் ஸ்னேக் வெனாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம தமிழில் பாம்பு விஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பியருக்கு என்ன அவ்வளோ ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்கன்னா இதுல இருக்க ஆல்கஹால் கண்டென்ட் தாங்க 67.5%. வேற எந்த பியரும் நீங்க பெருசாடி பார்க்க முடியாது. அதனால தான் உலகத்திலேயே ஸ்ட்ராங்கஸ்ட் பியர்னு இதுக்கு ஒரு பேர் இருக்கு. இதை ஓவர்டேக் பண்றதுக்கு சில பியர்கள் மார்க்கெட்ஸ்ல வர ஆரம்பிச்சிடுச்சு. சில பேர் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்து இந்த பியரோட ப்ரொமோஷன் இருக்குல்ல, இது ஆக்சுவலா தனியார் நிறுவனங்கள் பண்றது வேற, கவர்மெண்ட்ஸ் பண்றதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. பல நாடுகள்ல தேசிய பீர் தினம்லாம் கொண்டாடப்படும். எதுக்கு நீங்க மற்ற நாடுகளுக்கு போகணும்? அமெரிக்காவை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி நேஷனல் beer டே. அங்க மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான்.
beer குடிச்சா health பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குப்பா அப்படின்னு சில வெளிநாட்டு ஆய்வு முடிவுகள் அப்பப்போ வெளியாகிட்டே இருக்கும், பார்த்துருக்கீங்களா? நெகட்டிவான இம்பேக்ட்ஸ் தான் நிறைய இருக்குன்னு பெரும்பாலும் டாக்டர்ஸ் அடிச்சு சொல்றாங்க, அளவுக்கு அதிகமாக பீரை குடிக்கிறதுனால. ஆனால் பல வெளிநாடுகளில் ஆய்வு முடிவுகள்னு சொல்லிட்டு beer குடிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி தான் நிறைய ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா மக்களுக்கு தவறான கண்ணோட்டத்தை எப்பவுமே கொடுத்துடக்கூடாது. அதனால தான் இந்த விஷயத்தை பற்றி உங்களே யோசிக்க சொல்கிறேன். உங்களோட பதில் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.